ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 21வது பாடல். இந்த பாடல் அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய சொல்ல வேண்டிய பாடல். இத்தனை காலம் நம்ம அம்மாவை வழிபடாமல் இருந்த பாவம்லாம் நீங்கணும்னு வேண்டி சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ பாடலை பார்க்கலாம். மங்களை செங்கலச முளையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பொன் கொடியே. இந்த பாடலோட பொருள், நித்திய மங்களை ஆகிய அபிராமி அன்னையே, சிவந்த கலசங்களையொத்த தனபாரங்களை உடைய மலைமகளே, சங்குகளால் ஆன வளைகள் அசைகின்ற திருக்கரங்களையுடைய கலைகள் அனைத்திற்கும் தலைவியாகிய மயில் போன்றவள், பொங்கி பாயும் கங்கையின் மேலெழும் அலைகள் அடக்கி தங்குவதற்குரிய சிவபிரானின் இடப்பாக்கத்தை ஆட்கொண்டவள், பொன் நிறத்தினாலான பிங்கலை, நீல நிறத்தினாலான காளி, செந்நிறத்தினாலான லலிதாம்பிகை, வெண்ணிறத்தினாலான வித்யாதேவி, பச்சை நிறத்திலான உமையன்னை யாவும் நீயே தாயே என கூறி அபிராமி பட்டர் அன்னையை வழிபடுறாங்க. நாமளும் இத்தனை காலம் அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலையணும்னு நீங்கி இந்த பாடலை சொல்லி வழிபடுவோம். அன்னையை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.